வணக்கம் அன்பு உள்ளங்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசரமாக வேலைக்கு ஒரு ஆள் தேவையாக இருக்குது. ரெஸ்டாரண்ட் வேலை தெரிஞ்ச, ரெஸ்டாரண்ட்டில் குசினி வேலை தெரிஞ்ச ஒரு ஆள் அவசரமாக தேவையாக இருக்குது. ஃப்ரெஞ்சு குசினியும் இந்தியன் குசினியும் தெரிஞ்சால் நல்லா. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒன்றில் இந்தியன் குசினியோ இல்லைன்னு சொன்னால் ஃப்ரெஞ்சு குசினியோ ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருந்தால் தொடர்பு கொள்ளுங்கோ. அதாவது முக்கியமாக வந்து குசினிக்குள்ள நீங்கள் தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வெளியில் சர்வீஸ் செய்கிற ஆள் ஆர்டர் எடுத்து தந்தால் நீங்கள் தான் குசினிக்கு இருந்து எல்லாமே செய்து வெளியில் சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஒரு ஆளை தான் தேடுறோம். அதாவது ஷெஃப் ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஒரு ஆளை தான் தேடுறோம். நீங்கள் இப்போ ஷெஃபாக வேலையை இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வேலை செய்த அனுபவம் இருக்குது, நீங்கள் தனியாக இருந்து வேலை செய்து தனியாக வந்து குசினிக்கு இருந்து சாப்பாடுகளை செய்து வெளியே அனுப்புவீர்கள்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அந்த அளவு தகுதி இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கோ. முக்கியமான ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய அனுமதி பத்திரம், அதாவது பிரான்ஸில் வந்து விசா இருக்கணும், வேலை செய்யக்கூடிய விசா இருக்கணும். இப்போ விசாவுக்கு பதிஞ்சு கொடுத்து செய்கிற மாதிரியோ இல்லைன்னு சொன்னால் விசா இல்லாதால பதிஞ்சு கொடுத்து எடுக்கிறதோ அதுகளுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இல்லை. அதாவது ஏற்கனவே அனுமதி பத்திரம் இருக்கிற ஆளை தான் தேடுறோம். உங்களுக்கு வந்து வேலை தெரிஞ்சிருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வேலை தெரிஞ்சிருக்க வேணும். வேலை வந்து பழக்கி வந்து பழகி செய்கிற மாதிரியான வாய்ப்பு இல்லை. நீங்களே தான் வந்தால் தனியாக நின்று சாப்பாடு என்னென்ன சாப்பாடுன்னு சொன்னால் அதை செய்து கொடுக்கக்கூடிய இதில் இருக்கணும். தனியாளாக இருந்தால் நாங்கள் ரூமும் கொடுப்போம், நல்ல சம்பளம் கொடுப்போம். உங்களுக்கு வந்து ஒரு செலவும் இல்லை, அப்படியே மிச்சம், ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். அப்படி இல்லை குடும்பக்காரராக இருந்தாலும் நீங்கள் இந்தியாவில் வந்தால் அப்படியே குடும்பமாக வந்து இங்கால இருக்க போகிறோன்னு சொல்லி சொன்னாலும் இந்தியாவில் எல்லாம் வீடுகள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 3 PS வீடு, 4 PS வீடு எல்லாம் வந்து நல்ல மலிவான விலையில் வாடகைக்கு எடுக்கலாம். பரிசுக்குள்ள நீங்கள் கொடுக்குறதுல அரை விலையில் கொடுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 36 டிபார்ட்மெண்ட். பரிசுலேருந்து இங்கே வாரேன்னு சொல்லி சொன்னால் 2.25 மணி நேரம் ட்ரெயின். கிலோமீட்டர் கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 கிலோமீட்டரில் பரிசுலேருந்து தள்ளி இருக்குது. இப்போ இங்கே வந்திருந்து நீங்கள் அடிக்கடி பரிசுக்கு போய் வாரேன்னு சொல்லி சொன்னால் கஷ்டம். நீங்கள் வந்து தங்கி இருந்தால் வேலை செய்யணும். உங்களோட லீவுக்கு பரிசுக்கு போய் வர போகிறீங்க கொள்ள போகிறீங்கன்னு சொன்னால் போய் வரலாம். அப்படி தனியாக இருக்கிற ஆட்கள் வந்தால் தனி ரூம் ஆட்களுக்கு ரூம் கொடுத்து இங்கே ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிடலாம். உங்களுக்கு தர சம்பளம் மிச்சம். அப்படி இல்லை குடும்பக்காரர்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் வந்து குடும்பமாகவே வந்து இங்கே வந்து வீடு எடுத்து இருக்க போகிறீங்கன்னு சொன்னாலும் வீடு எடுத்து நீங்கள் இருக்கிறதுக்கு அதுகள் கூட வாடகைக்கு வீடு எடுத்து ஒழுங்கு பண்ணி தரலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கோம் உங்களுக்கு இது பொருந்தும்னு சொல்லி சொன்னால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கோ. இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சவையோ நண்பர்மார்களுக்கு சொல்லுங்கோ. அப்படியும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இந்த காணொலியை பார்த்தோன்னே பகிர்ந்து விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இது தேவைப்படுறாக்கள் பார்த்துட்டு தொடர்பு கொள்வினம். யாராக இருந்தாலும் விரும்பினால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கோ. இல்லை உங்களுக்கு இந்த பதிவு தேவைப்படாதுன்னு சொன்னால் இதை தயவு செய்து பகிர்ந்து விட்டு ஒரு உதவியை செய்யுங்கோ. எங்களுக்கும் சரி, இதை வேறு ஆட்களுக்கு பயன்பெறுறதுக்கு உதவியாக இருக்கும். இதை பகிர்ந்து விடுங்கோ. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், தவற விடாதீங்கோ. நல்ல சம்பளமும் நல்ல இருக்கிறதுக்கு ரூமும் கொடுப்போம். நீங்கள் தனியாளாக இருந்தால். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வீடு எடுத்து இருக்கிறதுக்கு குடும்பம் இருந்தால் அதுக்கும் ஒழுங்குகள் செய்து தருவோம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி சொன்னால் உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.